நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஒளித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுல்லவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கினி யானை பாடி கசிந்துள்ளம் உள்ளேக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலோரெம்பாவாய்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. ஒள்நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ. எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்து உள்ளம். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்து உள்ளம் உள்னுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலெலோரெம்பாவாய். எண்ணி குறையில் துயிலெலோரெம்பாவாய். ஆ.
எல்லாம் வல்ல ஏலவார்குழலி உடனாகிய திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு மாணிக்கவாசக பெருமான் மணிவாய் மலர்ந்து அருளிய நான்காவது பாடலாக அமைந்துள்ள இந்த திருவெம்பாவை பாடல், இதுவும் சென்ற பாடலைப் போலத்தான் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழிமார்களை, தோழியை வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் எழுப்புவதாக இந்த பாடலும் அமைந்துள்ளது. ஒள்நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, ஒளி பொருந்திய பற்களை உடைய பெண்ணே, இன்னமா பொழுது வெடியவில்லை. வழக்கத்திலே நம் வீடுகளிலே பேசுகின்ற பொழுது பெரியவர்கள் குழந்தைகளை எழுப்புகின்ற பொழுது பேசுவார்கள். உலக வழக்கத்தில், ஏம்மா இன்னமா பொழுது வெடியில, எழுந்து எழுந்துரு சீக்கிரமா நேரமாச்சு பார் அப்படின்னு பேசுவாங்க. இது உலக வழக்கம். இதே போல மாணிக்கவாசகர் பேசுகிறார், இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னமா பொழுது விடியவில்லை என்று வெளியே இருக்கின்ற தோழிகள் கேட்கிறார்கள். அதற்கு வீட்டின் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண் கேட்கின்றார். என்ன கேட்கிறார் பாருங்க, வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ, எல்லா பெண்களும் வந்து விட்டார்களா, என்னை மட்டும் அழைக்கிறீர்களே என்று கேட்கிறார். இங்கே பெண்களை சொல்லுகின்ற பொழுது கிளிமொழி என்று பேசுகிறார். பெண்கள் பேசுகின்ற அந்த பேச்சு அவ்வளவு மென்மையாக இனிமையாக இருக்குமாம். அதனால்தான் கிளிமொழியார் என்று பேசுகிறார். வேதாரண்யம் என்கின்ற திருத்தலத்திலே அம்பிகைக்கு திருநாமம் என்ன தெரியுமா? யாழை பழித்த மொழியம்மை என்று ஒரு திருநாமம். அதாவது அந்த அம்பிகை பேசினாள் என்று சொன்னால் யாழாகிய அந்த இசைக்கருவி தோற்றுவிடுமாம். அவ்வளவு இனிமையாகவும் மென்மையாகவும் பேசக்கூடியவளாம் நம்முடைய உமாதேவியாக விளங்கக்கூடிய அந்த பரமேஸ்வரி. அதனால் அவருக்கு யாழை பழித்த மொழியம்மை என்ற ஒரு திருநாமம் உண்டு. இங்கே உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண் கேட்கின்றார், வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ, கிளி போன்ற மொழிகளை பேசக்கூடிய பெண்கள் எல்லோரும் வந்து விட்டார்களா, என்னை எழுப்புகிறீர்களே என்று உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண் கேட்கின்றாள். அதற்கு வெளியே இருக்கின்ற அந்த மற்ற தோழிமார்கள் பேசுகிறார்கள், எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும். நீ எழுந்து வந்து எங்களை எல்லாரும் எள்ளிங்க, யாராவது ஒருத்தர் குறைந்து விட்டார்களே ஆனால் மறுபடியும் போய் நீ உறங்கிக்கொள், நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லையே. என்ன பேசுகிறார்? எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். நாங்கள் சொல்றதெல்லாம் உண்மைதான், எல்லோரும் எழுந்து வந்துட்டாங்க, நீ எழுந்து வா என்று கேட்கிறார். கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. நம்ம உறக்கத்துல தான் பாதி வாழ்க்கை முடிஞ்சு போகுதுங்க.
தொண்டரடிப்பொடி ஆழ்வார்னு ஒரு ஆழ்வார், அவர் பேசுகின்ற பொழுது பாடுகிறார். வேத நூல் பிராயம் 100 மனுஷர் தாம் புகுவரேனும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் 15 ஆண்டு பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஒரு மனிதனுக்கு 120 வயது ஆண்டவன் கொடுத்திருக்கிறார் ஆயுள். இந்த 120ல பாதி வாழ்க்கை நம்ம என்ன செய்கிறோம்? இரவிலே உறங்கி கழிக்கின்றோம். அப்போ 120ல பாதி வாழ்க்கை போச்சுன்னா இருப்பது 60 வாழ்ந்து. அந்த 60 ஆண்டுல என்ன செய்கிறோம்? நின்றதில் 15 ஆண்டுன்றார். அதுலேயும் 60லையும் 15 வருஷம் தான் நிற்குதான். மற்றதெல்லாம் எங்கே போச்சுன்னா பிணி பசி மூப்பு துன்பம் என்று இத்தனை வகையான துன்பங்களில் நாம் ஆழ்ந்து போகிறோம். இந்த 15 வருஷத்துலையாவது இறைவனை நாம் வாழ வேண்டும். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்பது அப்பர் பெருமானுடைய வாக்காகும். இங்கே நம்முடைய வாழ்க்கை உறக்கத்திலே கழிந்து விடுகிறது. அதனால்தான் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. இந்த உறக்கத்திலிருந்து எழுந்து வரணும்னா நம்ம இரவுல உறங்குற பாருமா, அந்த உறக்கத்தை சொல்லவில்லை மாணிக்க வாசகர். இறைவனை மறந்து நாம் லௌகிக வாழ்க்கையாக விளங்கக்கூடிய இந்த உலக இன்பத்திலே மூழ்கி இருக்கிறோம் அல்லவா? இந்த உலக இன்பத்திலே இருந்து எல்லோரும் விடுபட்டு அந்த பேரின்ப நிலையை அடைய வேண்டும் என்று அழைக்கின்றார். கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, சிவத்தை எண்ணுங்கள், அவமாக இருக்காதீர்கள் என்று அழைக்கிறார். இந்த பெண் அவமே காலத்தை போக்காதே, எழுந்து வாமா, இன்னும் உள்ளே இருந்து பேசிக்கொண்டிருக்காதே என்று வெளியே இருக்கின்ற பெண்கள் எழுப்புகிறார்கள். அவர்கள் இறைவனுடைய பெருமையை இங்கே பேசுகிறார்கள். வந்த பெண்கள் விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விடுப்பொருளை, இறைவன் விண்ணுலகங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு மருந்தாக சுவாமி இருக்கிறார். விண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மண்ணுலகத்துக்கும் அவரே மருந்து. திருவான்மியூர் என்கின்ற திருத்தலத்தில் சுவாமியினுடைய திருநாமம் மருந்தீஸ்வரர் என்று பொருள். அவரே மருந்தாக நமக்கு இருக்கின்றார். இன்னும் வைத்தீஸ்வரன் கோவில் தலம் இப்போ இருக்குது. புராணத்தில் அந்த தலம் பார்த்தீர்களேயானால் புல் இருக்கு வேலூர் என்று அந்த தலத்திற்கு பெயர். அங்க சுவாமி மருந்தாகவே இருக்கிறார். சுவாமிக்கு பேர் வைத்தியநாத சுவாமி. ஆனால் அங்கே பிரசாதம் வழங்குவது என்ன தராங்க தெரியுமா? திருச்சாந்துருண்டை என்கின்ற ஒரு பிரசாதம் தருகிறார்கள். அதாவது மூலிகையால் செய்யப்பட்ட அந்த மருந்தை நமக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். இந்த மருந்தை நாம் உட்கொண்டால் நம்முடைய உடலில் உள்ள நோய்கள் அத்தனையும் நீங்கும்.
இன்னைக்கு உலகத்தில் உலகமெங்கிலும் ஒரு கொடுமையான நோயிலே இருந்து நாம் மீள்வதற்காக இறைவனை வணங்கி கொண்டிருக்கின்ற காலமாக இந்த காலம் அமைந்துள்ளது. அந்த நோயிலே இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் பெருமானுடைய பேரருளை நாம் பெற வேண்டும். அதனால்தான் அப்பர் பெருமான் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை. மருந்தாகவும் சாமி இருக்கிறார், மந்திரமாகவும் சாமி இருக்கிறார், தந்திரமாகவும் சாமி இருக்கிறார். எல்லா நோயும் தீர்த்தருள வல்லவள் அவரேதான், அவரை விட்டால் வேறு யாரும் கிடையாது என்று அடுத்த அடியாக பேசுகிறார் அப்பர் பெருமான். மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின்சிறை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே என்பது அப்பர் பெருமானுடைய வாக்காகும். இங்கே விண்ணுக்கு ஒரு மருந்து, இந்த விண்ணுலகத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள் அத்தனை பேருக்கும் மருந்தாக சாமி இருக்கிறார். அவர் ஒருத்தர் தானா, ஒரு மருந்து என்று சுட்டி காட்டுகிறார் மாணிக்கவாசகர். ஒரு மருந்து. அவர் அப்புறம் என்ன செய்கிறார்? வேத விழுப்பொருள், இந்த வேதங்கள் அத்தனைக்கும் விழுப்பொருளாக தலைவனாக திகழ்பவர் நம் பெருமான் தான். அதனால்தான் அவருக்கு வேதநாயகன் என்ற ஒரு திருநாமம் உண்டு. வேதநாயகன், வேதியர் நாயகன், மாதின் நாயகன், மாதவர் நாயகன், ஆதிநாயகன், ஆதிரை நாயகன், பூதநாயகன், புண்ணிய மூர்த்தியே புண்ணிய மூர்த்தியே. கேடில் விழுச்செல்வும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்பது திருவள்ளுவர் தேவருடைய வாக்காகும். அங்கே விழுப்பொருளாக விளங்குபவர் நம் சிவபெருமான். வேதங்கள் அத்தனைக்கும் பெருமான் தான் தலைவன். அதனால்தான் திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிற சுவாமிக்கு பேர் என்ன தெரியுங்களா? வேதகிரீஸ்வரர். தமிழில் சொல்லணும்னா மலை மருந்து என்று பெயர் அவருக்கு. மறைமலைநாதர் என்று ஒரு பெயர் உண்டு. அப்பேற்பட்ட பெருமான் அவர் இங்கே வேத விழுப்பொருளை, அதுக்கப்புறம் அவர் எப்படி இருக்கிறாரா? கண்ணுக்கு இனியானை, நம் கண்களுக்கெல்லாம் இனிமையான காட்சியை தரக்கூடியவர். நம்ம எந்த வடிவத்தில் நினைத்தாலும் அந்த வடிவத்திலே வந்து அருள் செய்யக்கூடிய தயாபரன் அவர். கண்ணுக்கு இனியானை கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே என்பது திருவிசைப்பா. நாம் இறைவனை கண்ணார பார்க்க வேணுங்க. கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட நன் கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ.
அப்பர் பெருமானுடைய வாக்கு. கண்களாலே இறைவனை நாம் ஆனந்தமாக காண வேண்டும். ஆனால் தான் சொல்றார், கண்ணுக்கு இனியானை பாடி. அப்பேற்பட்ட பெருமானுடைய புகழை பாடுங்கள். இந்த திருவெம்பாவை முழுதும் பாட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. கண்ணுக்கு இனியானை பாடி, அதுக்கப்புறம் என்ன சொல்றார்? கசிந்து. நாம் இறைவனை பாடி கசிந்து நம்முடைய உள்ளம் உருகணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே. பெருமானுடைய புகழை பாடுகின்ற பொழுது நம்முடைய உள்ளம் கசிந்து கண்ணீர் மல்கணுங்க. வள்ளல் பெருமான் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னெறியே ஞானநடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதுமின். புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்று வள்ளல் பெருமான் நம்மை எல்லாம் அழைக்கிறார். இறைவனை நினைந்து நினைந்து உருக வேண்டும். அதைத்தான் இங்கே பேசுகிறார். பாடி கசிந்து உள்ளம் உள்ளுக்கு நின்றுருக. உள்ளம் அப்படியே உருகணுங்க. உள்ளம் உருகும்படியாக நீங்கள் இருக்க வேண்டும். யாமாட்டோம் நீயே வந்து, அம்மா நீ வெளியே எழுந்து வா. யாராவது ஒரு அடியார்கள் குறைந்து விட்டார்களே ஆனால் நீ மறுபடியும் போய் உறங்கிக்கொள். நாங்கள் உன்னை வேண்டாம் என்று தடுக்கவில்லை, எழுந்து வா. எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். நீயே வா, வெளியே வந்து நேற்று வந்த பெண்களிலே யாராவது ஒருத்தர் வரவில்லை என்று சொன்னாலும் நீ மறுபடியும் போய் உன்னுடைய உறக்கத்தை தொடர்ந்து செய்து கொண்டிரு என்று பேசுகிறார். இங்கே நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய், எழுந்து வா என்று அழைக்கிறார். தோழிமார்கள் அழைப்பதாக மாணிக்கவாசக பெருமான் இந்த நான்காவது பாடலிலே அமைத்துள்ளார். நாமும் துயில் எழுந்து இறைவனை வணங்கச் செல்வோம் என்று சொல்லி இந்த நான்காவதுடைய பாடலுடைய விளக்க உரையை இந்த அளவிலே நிறைவு செய்து அமைகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு விரைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.